வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் முக்கியமான மிகவும் ஒரு சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இப்பொழுது பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் உடைந்த கண்ணாடிகள் இருக்கிறதா? அப்படி இருந்தால் அதை உடனே அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாகவே வாழ்க்கைக்கு தேவையாக பல விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றை முறையாக பின்பற்றுவதால் வாழ்வில் எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று மன நிறைவுடன் நாம் வாழ முடியும். அந்த வகையில் வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கவும், நிதி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யவும் வீட்டில் சில பொருட்களை வைக்கவே கூடாது என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இதில் உடைந்த கண்ணாடி முக்கிய இடம் வகிக்கிறது. வீட்டில் உள்ள கண்ணாடி, ஜன்னல், கதவு கண்ணாடி அல்லது கண்ணாடி பாத்திரங்கள் போன்ற ஏதேனும் கண்ணாடிகள் உடைந்தால் அவற்றை உடனடியாக வீட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. நீங்கள் வீட்டில் அந்த மாதிரியான கண்ணாடி ஏதேனும் உடைந்த நிலையில் வைத்திருந்தால் உங்கள் முன்னேற்றம் தடைப்பட்டு உங்கள் வேலையில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். உங்கள் உடல் நலம் மோசமடையலாம் அல்லது உங்கள் நிதி நிலைமை மோசமடையலாம். உங்கள் வீட்டில் ஜன்னல் அல்லது கதவு கண்ணாடி உடைந்தால் அல்லது விரிசல் ஏற்பட்டால் உடனடியாக அதை மாற்ற வேண்டும். உங்கள் கண்ணாடி உடைந்தால் உடனடியாக அதை அகற்றி வீட்டிற்கு வெளியே யாருக்கும் தீங்கு விளைவிக்காத இடத்தில் எறிந்துவிட வேண்டும். உங்கள் வீட்டில் ஒரு கண்ணாடி திடீரென உடைந்தால் அது எதிர்காலத்தில் ஏதேனும் ஒரு நிகழ்வின் அறிகுறியாக இருக்கலாம். இது குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என hindu சாஸ்திரத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொதுவாக உடைந்த பொருட்கள் என்பது எதிர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் கொண்டு வந்துவிடும். அதனால் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது கண்ணாடிதான் என்று இல்லை, உடைந்தது உடைந்தது தான், அதை ஒட்ட வைக்க முயற்சி செய்யாதீர்கள். உறவுகளை மட்டும் உடைத்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.